யாரிடம் செல்வோம் இறைவா? வாழ்வு தரும் வார்த்தை எல்லாம் உம்மிடமன்றோ உள்ளன.
Jesus rewards ministry. தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் உன் இருதயத்தின் வேண்டுதலை உனக்கு அருள் செய்வார் என்று சங்கீதக்காரன் நம்பிக்கையுடன் கூறியதை நாம் சுதந்திரித்துக் கொள்ளும் விதமாய் நித்தமும் நம்மை வழிநடத்துபவரான தகப்பனே, இந்த 834ஆம் நாளின் வெகுமதியாக பரிசுத்த வேதாகமத்தின் பழைய ஏற்பாட்டில் ஏசாயா புத்தகத்தின் தொடர்ச்சியை நாங்கள் புரிந்து கொள்ள செய்யப்போவதற்காக கர்த்தாவே உமக்கு அநேக கோடி ஸ்தோத்திரங்களையும் நன்றிகளையும் ஏறெடுக்கிறோம். ஏசாயா புத்தகத்தின் 26ஆம் அதிகாரத்தின் தொடர்ச்சியாக உபத்திரவ காலத்தில் யூதா நாட்டினரின் துன்பங்களை பற்றி இப்பகுதி விவரிக்கிறது. எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, உம்மை அல்லாமல் வேறே ஆண்டவன்மார் எங்களை ஆண்டார்கள். இனி உம்மை மாத்திரம் சார்ந்து உம்முடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துவோம். அவர்கள் செத்தவர்கள் ஜீவிக்க மாட்டார்கள், மாண்ட இரட்சதர் திரும்ப எழுந்திரார்கள். நீர் அவர்களை விசாரித்து சங்கரித்து அவர்கள் பெயரையும் அழிய பண்ணினீர். இந்த ஜாதியை பெருக பண்ணினீர். கர்த்தாவே, இந்த ஜாதியை பெருக பண்ணினீர். நீர் மகிமைப்பட்டீர். தேசத்தின் எல்லை எல்லாவற்றையும் நெடுந்தூரத்தில் தள்ளி வைத்தீர். கர்த்தாவே, நெருக்கத்தில் உம்மை தேடினார்கள். உம்முடைய தண்டனை அவர்கள் மேல் இருக்கையில் அந்தரங்க வேண்டுதல் செய்தார்கள். கர்த்தாவே, பேறுகாலம் சமீபத்திருக்கையில் வேதனைப்பட்டு தன் அம்பாயத்தில் கூப்பிடுகிற கர்ப்பவதியைப் போல உமக்கு முன்பாக இருக்கிறோம். நாங்கள் கர்ப்பமாயிருந்து வேதனைப்பட்டு காற்றை பெற்றவர்களைப் போல இருக்கிறோம். தேசத்தில் ஒரு இரட்சிப்பையும் செய்ய மாட்டாதிருக்கிறோம். பூச்சக்கரத்து குடிகள் விழுகிறதும் இல்லை. மரித்த உம்முடையவர்கள் பிரேதமானவர்கள் என்னுடையவர்களோடு கூட எழுந்திருப்பார்கள். மண்ணிலே தங்கியிருக்கிறவர்களே, விழித்து கம்பீரியுங்கள். உம்முடைய பனி பூண்டுகளின் மேல் பெய்யும் பனி போல இருக்கும். மரித்தோரை பூமி புறப்பட பண்ணும். என் ஜனமே, நீ போய் உன் அறைகளுக்குள்ளே பிரவேசித்து உன் கதவுகளை பூட்டிக்கொண்டு சினம் கடந்து போகும் மட்டும் கொஞ்ச நேரம் ஒளித்துக்கொள். இதோ, பூமியினுடைய குடிகளின் அக்கிரமத்தின் நிமித்தம் அவர்களை விசாரிக்கும்படி கர்த்தர் தம்முடைய ஸ்தானத்திலிருந்து புறப்பட்டு வருவார். பூமி தன் இரத்த பழிகளை வெளிப்படுத்தி தன்னிடத்தில் கொலை செய்யப்பட்டவர்களை இனி மூடாதிருக்கும் என்று ஏசாயா தனது தீர்க்க தரிசனத்தில் கூறியிருக்கிறார். இப்பகுதியில் கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையை பற்றி நமக்கு நிச்சயம் ஏற்படுத்தி கொடுக்கும் பகுதியாகும். நியாய தீர்ப்பும் உண்டு. பாவ மன்னிப்பை பெற்று கிறிஸ்துவின் வசனங்களின்படியும் அவரையும் சார்ந்து வாழ்ந்தால் கடுமையான நியாய தீர்ப்பிலிருந்து நாம் தப்பித்து கொள்ள முடியும்.
மரித்தோரின் உயிர்த்தெழுதல் பற்றி இப்பகுதியில் 19ஆம் வசனத்தில் கூறப்பட்டுள்ளதாவது, மரித்த உம்முடையவர்கள் பிரேதமான என்னுடையவர்களோடு கூட எழுந்திருப்பார்கள், மண்ணிலே தங்கியிருக்கிறவர்களோ விழித்து கம்பீரியுங்கள், உம்முடைய பனி பூண்டுகளின் மேல் பெய்யும் பனி போல இருக்கும். மரித்தோரை பூமி புறப்பட பண்ணும். இது மரித்தோரின் சரீர உயிர்த்தெழுதலை குறிக்கும் வசனமாகும். இதேபோல் யோபு 19:26-27 இந்த என் தோல் முதலானவை அழுகிப்போன பின்பு நான் என் மாம்சத்திலிருந்து தேவனை பார்ப்பேன், அவரை நானே பார்ப்பேன், அந்நிய கண்கள் அல்ல, என் கண்களே அவரை காணும். இந்த வாஞ்சையால் என் உள்ளிந்திரியங்கள் எனக்குள் சோர்ந்து போகிறது என்று குறிப்பிடுகிறார். இவ்வசனத்தில் யோபு கர்த்தரின் வருகையை நோக்கி தன் உள்ளம் சோர்ந்து போகும் அளவிற்கு வாஞ்சையாய் இருந்திருக்கிறார். தற்போதைய காலங்களில் நாம் கர்த்தரின் 1000 ஆண்டு அரசாட்சிக்கு வெகு அருகில் இருக்கிறோம். எனவே நமது எண்ணங்களிலும் செயல்களிலும் தூய்மையாக கர்த்தரை காணப்போகும் கண்களில் வாஞ்சையோடு இருந்து கர்த்தரின் ஆசிர்வாதங்களை பெற்றுக்கொள்பவர்களாவோம். பிதாவாகிய தேவனின் அன்பும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தயவும் பரிசுத்த ஆவியின் நட்புறவும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இனியும் தொடர்வோம். நன்றி.